சும்மா தேவையில்லாம இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மரியாதை கட்டுறேன் பார்த்துக்கிட்டோம். எப்போ பார்த்தாலும் இது ஒன்று மட்டும் போதும், வேற ஒன்றும் வேண்டாம். ஒரு வேலைகளுக்கு போவோம், 4 பைசா சம்பாதிப்போம், ஒன்றும் கிடையாது. வீட்டுக்குள்ளே கடந்து கடந்து தின்னுட்டே கிடக்க வேண்டியது.
என்னடா இன்னைக்கு இன்னும் தொடங்கலையே பார்த்தேன், என்ன தொடங்கிட்டல்ல? மருமலை எதுக்கு எப்ப பார்த்தாலும் நடந்து சண்டை போட்டே கிடக்கா?
எல்லாம் உங்களை சொல்லணும். பிள்ளை வளர்த்துருக்கிறிய பிள்ளை, நீங்கள் ஒழுங்கா பிள்ளைய வளர்த்துருந்தீங்கன்னா நான் இப்படி இருந்து கஷ்டப்பட வேண்டிய தேவையில்ல.
ஏன்டி என் வளர்ப்புல என்ன குறைய கண்டா நீ?
வளர்ப்பே குறைன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். இதில் வளர்ப்புல என்ன குறைன்னு வேற தனியாக சொல்லணுமாகும்.
ஓஹோ, என்னட்ட எதிர்த்து பேச அளவுக்கு வந்துட்டியா நீ?
நானே கடும் கோவத்தில் இருக்கேன், பேசாமல் இருந்துடுங்க, இல்லைன்னா என்ன நடக்குன்னு எனக்கே தெரியாது.
என்னடி நடக்கும், என்ன நடக்குன்னு தெரியாதம்ல தெரியாது.
உங்கள்கிட்ட மனுஷன் பேசுவானா?
என் சொந்தக்காரியெல்லாம் சொன்னாலும் இந்த பொண்ணு நமக்கு வேண்டானே, நான் தான் கேட்கல. நல்ல பொண்ணா இருக்கானே எல்லாம் நினைச்சு கட்டி வச்சேன். இப்ப இப்படி கிடந்து சண்டை போட்டு கிடக்கா.
ஏமா சின்ன பொண்ணு எங்க போனா?
இல்லை மோனே, இப்படி எல்லாம் எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட மாதிரி நடந்துக்கிறது? கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தானே இருந்தா, இப்ப என்னாச்சு உனக்கு? உன் பொண்டாட்டி வேற என் வளர்ப்பு சரியில்லை சொல்லிட்டு போறா.
அவ சொன்னா சொல்லிட்டு போறாமா, அதை விட்டு தள்ளுங்க.
என்னதான் பிரச்சனை உங்களுக்குள்ள?
ஏமா தொட்டதுக்கெல்லாம் சண்டைக்கு வந்தா எப்படிமா குடும்பம் நடத்த முடியும்?
அப்படி என்னத்தையாக நீ தொட்டா?
நான் வேற என்னத்தம்மா தொடுவேன், அவ்வளவுதான் தொட்டேன்.
புறவு அவ சண்டை போடாம என்ன செய்வா? சண்டை போட தான் செய்வா. அப்பனுக்கு பிள்ளை தப்பாம பிறந்துட்டா, அப்பன மாதிரியே இருக்கல நீ.
ஏமா என்னம்மா சொல்றியா? அப்பாவும் இப்படிதானா?
ஆமல, உங்க அப்பனுக்கு நேரங்காலம் ஒண்ணு கிடையாது, உனக்கு அதே மாதிரி தான் நேரங்காலம் ஒண்ணு கிடையாது. பொண்டாட்டி கூட சண்டை போடாம பொண்டாட்டி அனுசரிச்சு நடக்க வழியே பாரு. ஆமா, இன்னைக்கு நம்மள வேலைக்கு போல?
ஏமா வேலை இருந்தா போக மாட்டேனேமா சொல்லுங்க. வேலை இன்னைக்கு இல்லம்மா.
ஒரு வாரமா நீ இப்படி தான் சொல்லிட்டு வீட்டுல கிடக்கா. ஒரு வாரமா உனக்கு வேலை இல்லாமல இருக்கு. ஊர்ல உள்ள அவ்வளவு பேரும் வேலைக்கு போறாங்க, அவனுக்கு எல்லாம் வேலை இருக்கு, உனக்கு மட்டும் வேலை இல்லையாகும்?
ஏமா அவனும் எல்லாம் வேற கண்ட்ரா கூட வேலை பார்க்கானுவன், அதனால அவனுக்கு வேலை இருக்கு. நான் என் கண்ட்ரா கிட்ட எப்ப கேட்டாலும் வேலை இல்ல வேலை இல்ல புற பாப்போம் புற பாப்போம்னு சொல்லிட்டு இருக்காரு. நான் என்னதான் பண்ண சொல்லுங்க பாப்போம்.
சரி, இவன் தான் உனக்கு வேலை தர மாட்டேங்கன்னா வேற கண்டாக்க பார்த்து நீ வேலைக்கு போயிட்டு தானே?
ஏமா வேற கண்ட்ராக்க பார்த்து வேலைக்கு போயிடலாமா? 2 நாள் அவன் வேலைக்கு தருவான், அடுத்த நாள் அவனும் நம்மளை கலத்தி விட்டுருவான். புறவு எப்படியும் உண்டாதான் வந்தாகணும். திருப்பி உண்டா வந்தாச்சுன்னா நீ வேற ஆளு கூட போனாலும் இனிமே இங்க வேலை இல்லைன்னு சொல்லிடுவான்.
அப்ப வேலைக்கு போற மாதிரி ஐடியா இல்ல, இப்படியே சொல்லிட்டு தெரியலான்னு பாக்கா. மருமவ வரட்டு, சண்டை மட்டும் போடாத, அந்த உலக எடுத்து ரெண்டு குடு நீ சொல்ல போறேன்.
ஏமா அப்படியெல்லாம் சொல்லிடாதம்மா, புற உலக எடுத்து அடி வெளுத்து விடுவா. நான் எப்படியாவது வேலைக்கு போறதுக்கு பாக்கேன்.
நாளையில இருந்து ஒழுங்கா வேலைக்கு போயிடணும் பாத்துக்க. வேலைக்கு போலனா வீட்டுக்குள்ள கிடக்கப்படாது, எங்கேயாவது போயிரு. சோரம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது உனக்கு. ஒழுங்கா வேலைக்கு போயிட்டு எடுத்து இருந்து என்ன சோறு திங்க இந்த வீட்டுக்கு வா, இல்லைன்னா இந்த வீட்டுக்கு வராத, வீட்டை விட்டு வெளியில போயிரு.
சரிம்மா, நாளையில இருந்து நான் ஒழுங்கா வேலைக்கு போறேம்மா. சின்ன பொண்ணுகிட்ட பேசி கொஞ்சம் சமாதானப்படுத்தி வைங்க.
ஆமா, நீ வேலைக்கு போகாம கிடந்து சண்டை போட்டு கிடப்பா, நான் வந்து சமாதானப்படுத்தி வைக்கேன். எனக்கு வேற வேலை இல்லல்ல. சரி சரி போ, அவ மூஞ்சில முழிக்காத, அவ வரட்டும், நான் கொஞ்சம் சமாதானப்படுத்தி வைக்கேன். இந்த பயலால நம்ம வளர்ப்ப குறை சொல்லிட்டாளே. ஏம்மா மருமலை கோவப்படாதம்மா, நீ கோவப்படுறது நியாயம் தான். ஆனா அதுக்காண்டி எப்பவுமே இப்படியே கிடந்து சண்டை போட்டே கிடக்க முடியுமா? அன்பை சொன்னா கேட்டுக்க போறான், இதுக்கு போட்டு தேவையில்லாம அவன்கிட்ட இருந்து சண்டை போட்டு கிடக்கா.
அன்பா சொல்லி கேட்டா நான் ஏன் கிடந்து சண்டை போட்டு கிடக்க போறேன்? எனக்கு என்ன சண்டை போடணும்னு தலையெழுத்தா?
பாத்தியா பாத்தியா, என்கிட்டயே சண்டை போட மாதிரி தான் நீ பேசுதா. கொஞ்சம் அமைதியா எடுத்து பேசு, அப்ப சரியா வருவான். நானும் சொல்லியிருக்கேன் அவன்கிட்ட சண்டை எடுத்து போடாதேன்னா நாளையில இருந்து ஒழுங்கா வேலைக்கு போகணும்னு சொல்லியிருக்கான்.
உண்மையை சொல்லுங்க, நான் பிள்ளைய ஒழுங்காதான் வளர்த்தேன் ஒழுங்காதான் வளர்த்தேன்னு சொல்றியல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடியாவது ஒழுங்கா வேலைக்கு போறா இல்ல இப்படிதான் இருந்தாரா?
மறுமொழி அது வந்து
எத்தே பொய் சொல்லாம உண்மையை சொல்லுங்க.
கல்யாணத்துக்கு முன்னாடியே இப்படிதான் வேலைக்கு போகாம சுத்திட்டு எடுத்து கிடந்தான். சரி, பொண்டாட்டி வந்தாலாவது ஒழுங்கா பொறுப்பா இருப்பான்னு பார்த்தேன், இப்பவும் இப்படிதான் சுத்திட்டு கிடக்கான்.
அப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி தானே இருந்திருக்காரு, அப்படியே இருந்துட்டு போட்டுன்னு விட வேண்டியதானே, எதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிய?
தப்புதாம்மா தப்புதான். பொண்டாட்டி வந்தாலாவது அவ வந்து திருத்திடுவான்னு நினைச்சுதான் கல்யாணம் பண்ணி வச்சேன்.
ஆமா, 30 வருஷமா உங்களால திருத்த முடியல, இதுல பொண்டாட்டி வந்தா திருந்திருவானேன்னு கல்யாணம் பண்ணி வச்சாவலாம். ஏன்னா இவரை திருத்தே தானே எனக்கு வேலை, வேற வேலையே இல்லை பத்தியலா?